Villupuram மாவட்டம் செஞ்சி அடுத்த வேட்டைக்காரன்பட்டியில் சாலையோரம் நின்று கொண்டிருந்த இருசக்கர வாகனத்தின் மீது கிரேன் மோதியதில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் இருவர் படுகாயமடைந்தனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பரிமேல் அழகரிடம் கேட்கலாம். பரிமேல் அழகர், இந்த விபத்து குறித்த கூடுதல் தகவல்கள்.
வணக்கம் சரவணன். செஞ்சி அடுத்த மேல்மூலை அருகே இருசக்கர வாகனத்தின் மீது கிரேன் மோதி விபத்தில் விவசாயி பலி. அதாவது பாத்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த மேல் செவலாம்பாடி மதுரா விநாயகபுரம் கிராமத்தை சேர்ந்த விவசாயி ராஜாஜி. இவர் நேற்று செஞ்சி அடுத்த செல்லப்பிராட்டை கிராமத்தில் தனது உறவினர் துக்க நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டு பின்னர் நேற்று இரவு செவலம்பாடி கிராமத்தை சேர்ந்த அயோத்தி ராமன் மற்றும் மணி ஆகியோருடன் இருசக்கர வாகனத்தில் வனத்திலிருந்து மேல்மலை நோக்கி சென்று கொண்டிருந்த போது வேட்டைக்காரர் என்ற பட்டி என்ற இடத்தில் சாலை ஓரமாக இருசக்கர வாகனம் நிறுத்தியுள்ளனர். அப்போது அந்த வழியாக வந்த கிரெயின் எதிர்பாராத விதமாக இருசக்கர வாகனத்தின் மீது மோதியதில் விவசாயி ராஜி சம்பவ இடத்தில் பலியானார். மேலும் மணி மற்றும் ஒரு மற்றொருவரும் படுகாயமடைந்தனர். இந்த விபத்தில் நல்வாய்ப்பாக அயோத்தி ராமன் லேசான காயங்களுடன் உயிர் தப்பினார். இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்து வந்த வளர்ச்சி காவல்துறையினர் காயமடைந்தவர்களை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் செஞ்சி அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் விபத்தில் உயிரிழந்த விவசாயி ராஜி உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக செஞ்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
தங்களது கூடுதல் தகவல்களுக்கு நன்றி பரிமேல் அழகர்.